நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஒன்று யோவான் ரெண்டு இருபத்தி ரெண்டிலிருந்து இருபத்தி எட்டு முடிய. இயேசு மெசியா அல்ல என்று மறுப்போரை தவிர வேறு யார் பொய்யர்? தந்தையையும் மகனையும் மறுப்போர்தாம் எதிர்கிறிஸ்துக்கள். மகனை மறுதளிப்போர் தந்தையை ஏற்றுக்கொள்வதில்லை. மகனை ஏற்று அறிக்கையிடுவோர் தந்தையையும் ஏற்றுக்கொள்கின்றனர். தொடக்கத்திலிருந்து நீங்கள் கேட்டறிந்தது உங்களுள் நிலைத்திருக்கட்டும். தொடக்கத்திலிருந்து நீங்கள் கேட்டறிந்தது உங்களுள் நிலைத்திருந்தால் நீங்கள் மகனுடனும் தந்தையுடனும் இணைந்திருப்பீர்கள். அவரே நமக்கு வாக்குறுதி அளித்துள்ளார். அவ்வாக்குறுதி நிலை வாழ்வு பற்றியதாகும். உங்களை ஏமாற்றுகிறவர்களை மனதில் கொண்டு இவற்றை உங்களுக்கு எழுதியுள்ளேன். நீங்கள் அவரிடமிருந்து பெற்றுக்கொண்ட அருள் பொழிவு உங்களுள் நிலைத்திருக்கிறது. அதனால் உங்களுக்கு எவரும் கற்பிக்க வேண்டிய தேவையில்லை. மாறாக நீங்கள் அவரிடமிருந்து பெற்றுக்கொண்ட அருட்பொழிவால் அனைத்தையும் கற்றுக்கொள்கிறீர்கள். அவ்வருட்பொழிவு உண்மையானது, பொய்யானது அல்ல. நீங்கள் கற்றுக்கொண்டதற்கேற்ப அவரோடு இணைந்து வாழுங்கள். ஆகவே பிள்ளைகளே, அவர் தோன்றும்போது நாம் உறுதியான நம்பிக்கை கொண்டிருக்கவும், அவருடைய வருகை என்பது வெட்கி விலகாதிருக்கவும் அவரோடு இணைந்து வாழுங்கள். சிந்தனை. நாண உணர்வு கொள்கையினர் இயேசு மனிதர் என்பதை மறுத்தனர். அவர் உண்மையான மெசியா என்பதையே மறுத்தனர். இவ்வாறு மறுப்பவர்கள் உண்மையை தம்முள் கொண்டிராதவர்கள். அவர்களே பொய்யர்கள். இத்தகைய பொய்யர்களே திருமுக ஆசிரியர் குறிப்பிடும் எதிரி கிறிஸ்துக்கள். இயேசுவை மறுக்கும் இவர்கள் அவர் தம் தந்தையாம் கடவுளை ஏற்றுக்கொள்வதாக நம்பினர். ஆனால் அது அவர்களால் இயலாது. ஏனெனில் மகனை மறுப்போர் அவரால் வெளிப்படுத்தப்படும் தந்தையை எப்படி அறிய முடியும், ஏற்றுக்கொள்ள முடியும்? ஏனெனில் தந்தையை தவிர வேறு எவரும் மகனை அறியார். மகனும் அவர் யாருக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறாரோ அவருமின்றி வேறு எவரும் தந்தையை அறியார் என மத்தேயு பதினொன்று இருபத்தி ஏழு மற்றும் லூக்கா பத்து இருபத்தி ரெண்டிலும் இயேசு கூறவில்லையா? எதிரிகள் நாண உணர்வு கொள்கையினர் கிறிஸ்துவ நட்புறவிலிருந்து பிரிந்து சென்று விட்டார்கள். வாழ்வின் வழியிலிருந்து திசை மாறி சென்று விட்டார்கள். மற்றவர்களும் இந்நிலைக்கு ஆளாகிவிடக்கூடாது.
கிறிஸ்தவர்கள் ஏமாற்றுகிறவர்களை குறித்து எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். ஏமாற்றுவோரின் நாணம் யாருக்கும் தேவையில்லை. ஏனெனில் கிறிஸ்துவ நட்புறவில் உள்ள அனைவரும் தூய ஆவியால் கற்பிக்கப்பட்டவர்கள். ஆகவே அவர்கள் தொடக்கத்தில் பெற்றுக்கொண்ட திருத்தூதரின் போதனையில் நிலைத்து நிற்க வேண்டும். அப்படியானால் அவர்கள் கிறிஸ்துவுடனும் தந்தையுடனும் இணைந்து கிறிஸ்துவ நட்புறவில் வாழ்வர், உறுதியான நம்பிக்கை கொண்டிருப்பர். அதே போன்று நாமும் தந்தையுடனும் கிறிஸ்து இயேசுடனும் இணைந்து உறுதியான நம்பிக்கை கொண்டு வாழ்வோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமென்.